ஹரே கிருஷ்ணா. ராமருடைய வம்சம் சூரிய வம்சம். சூரிய வம்சம்னா கூட ரொம்ப பிரசித்தமான பேர் என்ன அப்படின்னா ரகுவம்சம் அப்படின்னு தான் கூப்பிடுவா. அதுக்கு காரணம் ரகு ராஜா, ரகு மகாராஜா வந்து அந்த சூ சூரிய வம்சத்தை தோன்றின ஒரு பிரசித்தமான ஒரு ராஜா. அதுக்கப்புறம் வந்த ராஜா பரம்பரையில வரவர் தான் நம்ம தசரதர். அதுக்கப்புறம் ராமர். ராமர் வந்து அயோத்தியால தர்பார் நடத்தின்னு இருக்கார். ராமர் ஜெயிச்சு பட்டாபிஷேகம் ஆகி அயோத்தியால தர்பார் நடக்கும்போது தினம் அவர் ராமர் வந்தவொடனே நிறைய பேர் வருவா, நிறைய விஷயங்கள் சர்ச்சை நடக்கும், நிறைய சாது மகாத்மாக்கள்லாம் வருவா. அவ எல்லாரும் வந்து உக்காந்துட்டு ஆஹ் அவளுடைய தார்மீக சர்ச்சைகளும் நடக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு ராமரோட தர்பார்ல சாதுக்கள்லாம் நிறைய பேர் வரா. வந்து அவ எல்லாரும் ராமர் கிட்ட சொல்றா, எங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் இருக்கு, அத வந்து நீங்க சரின்னு பட்டா நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு ராமருக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா சாதுக்கள்லாம் இந்த மாதிரி வந்து எல்லாம் கேட்டதே கிடையாது. சரி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா அவ சொல்றா, இந்த மாதிரி ஆஹ் உங் நம்மளுடைய இந்த வம்சத்துல, இந்த சூரிய வம்சத்துல அத வந்து ரகுவம்சம்னு நம்ம சொல்லிட்டு பெருமைப்பட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா எங்க எல்லாருக்கும் இப்போ ஒண்ணு தோணுறது என்ன அப்படின்னா, நீங்க சாக்ஷாத் பரமாத்மா, நீங்க சாக்ஷாத் பரபிரம்மே வந்து பகவானா பகவானே நீங்க இங்க வந்திருக்கேள் அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பிரசித்தமான ரா யுத்தமான ராவண ராவணனை வதம் பண்ணி அந்த அந்த யுத்தத்தை ஜெயிச்சு எல்லாருக்கும் தர்மத்தை நிலைநாட்டினீள். இப்படி எல்லாம் வந்து பிரதாபங்கள், உங்க பிரதாபங்களை சொல்லி முடியாது. அவ்வளோ ஒரு ஆஹ் இந்த வம்சத்திலேயே ரொம்ப பிரதாபம் ஜாஸ்தியா இருக்கிற ஒரு ராஜான்னா அது நீங்க தான். இது வரைக்கும் நாங்க பார்த்தது இனி உங்களை மாதிரி பார்க்கவே முடியாது. எந்த ஒரு விஷயத்துலயா இருந்தாலும் அதுல வந்து பெஸ்ட் ஐடியல்னா அது நீங்க தான். அதனால எங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை, இந்த வம்சத்தை இனிமே வந்து ராம வம்சம் அப்படின்னு நம்ம கூப்பிடணும். ரகுவம்சி ரகுவம்சின்னு பெருமைப்படுறாப்புல ராமவம்சி ராமவம்சின்னு இனி உள்ள சந்ததிகள்லாம் பெருமைப்படணும் அப்படின்னு எங்க எல்லாருக்கும் ஆசையா இருக்கு. நீங்க ஒத்துண்டேன்னா இன்னில இருந்து இந்த வம்சத்துக்கு ராம வம்சம்னு நம்ம பேர் வைக்கலாம் அப்படின்னு அப்படி நாங்க சொல்லி கொண்டாட ஆரம்பிக்கலாமான்னு கேக்குறேன். ராமர் இப்படி பாக்குறார் எல்லாரையும். அங்க அப்படி பார்க்கும்போது அந்த சபையில ஒரு தப்போதன ஒரு சாது இருக்கார். அவர் யார் அப்படின்னா ரொம்ப தபோபலிமை பண்ணி ரொம்ப நாளா வாழ்ந்து வந்துட்டு இருக்கிற ஒரு பழமையான சாது. அதாவது அந்த காலத்துல எல்லாம் பல யுகங்கள்லாம் வாழ்ந்த சாதுக்கள்லாம் இருக்கா. அஹ் இந்த தப்போதன சாது எப்படி அப்படின்னா, அவர் வந்து ராமருடைய அந்த பூர்வ ஜ ராஜாக்கள் எல்லாம் நிறைய பேரை பார்த்தவர், ரொம்ப யுகம் யுகமா வாழ்ந்துட்டு இருக்கிறவர். அவர் மட்டும் குவைட்டா இருக்கிறத பார்த்த உடனே ராமர் கேட்கிறார் அவரை பார்த்து, ஆஹ் நீங்க எல்லாரும் இப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாளே, நீங்க மட்டும் ஒண்ணுமே சொல்லாம இருக்கேளே, ஆஹ் அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா நீங்க மௌனமா இருக்கேள் அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நான் நினைக்க முடியாது. ஆனா உங்க மௌனத்துக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் புரியறது, அது என்னன்னா தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ன உடனே அவர் வந்து ராமர் கேட்டாரே அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அவர் சொல்றார், நான் வந்து என்னுடைய தபோ வலிமையினால நான் பல வருஷங்களா யுக யுகங்களா நான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து சாகர மகாராஜா, அதாவது இந்த ரகுவம்சத்துல இருந்த ஒரு ராஜா வந்து சாகர் திலீப்னு ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் சாகர மகாராஜா இருந்தார். அவர்கிட்ட தான் இந்த சாகர்னு இந்த நதி நம்ம கடல் எல்லாம் வந்தது, சாகரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சகர மகாராஜாட்ட இருந்தது. அவருடைய புள்ள திலீப், அந்த திலீப்பையே நான் பார்த்திருக்கேன். அவர் பெரிய ராஜ ரிஷி அந்த திலீபம் சக்கரவர்த்தி. அவருடைய பிள்ளை ரகு. சோ ரகுவுடைய வந்து பிரதாபங்களை நான் வந்து நேரடியா பார்த்திருக்கேன். ரகு வந்து ஒரு பெரிய ஒரு வரம் இந்த வம்சத்துக்கு. எப்படின்னா திலீப மகாராஜா வந்து கோரக்ஷாக்குன்னா திலீப மகாராஜாவை மிஞ்சி யாருமே வந்து பசுமாடை வந்து தர்மத்தை கோதர்மத்தை பாலனம் பண்ணிருக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து பசுமாடுக்காக அவர் தன்னுடைய உயிரிய கொடுக்க கொடுக்க துணிஞ்சாராம். ஒரு சமயம் அவருடைய ராஜ்யத்துல இருந்த ஒரு பசுமாடை ஒரு சிங்கம் வந்து சாப்பிட வந்துட்டு, அப்ப வந்தபோது அவர் சிங்கத்தை வந்து தடுத்து நிறுத்துறார். அப்ப சிங்கம் சொல்றது, உங்க ராஜ்ய தர்மம் என்ன, நீ அப்புறம் உங்களுக்குன்னு சில தர்மங்களை வச்சுட்டு இருக்கேன், அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி என்னுடைய தர்மம் என்னன்னா, நான் சிங்க உடல், இந்த உடலை எனக்கு வந்து இந்த மாதிரி மிருகங்களை அடிச்சு சாப்பிடுறதா என் தர்மம், அதனால என்ன வந்து செய்ய என் தர்மத்தை செய்ய விடாம நீங்க தடுக்காதீங்க அப்படின்னு அந்த சிங்கம் கேக்குறது. அதுக்கு இந்த திலீப சக்கரவர்த்தி சொல்றாரா, நீ வந்து உனக்கு என்ன வேணும், மாம்சம் தானே வேணும், என்ன எடுத்துக்கோ நீ அப்படின்னு அவர் சொல்லவும் அங்க ஊர்ல இருக்கிற அந்த சாதுக்களுக்கு எல்லாம் இந்த நியூஸ் தெரிஞ்சு போயிட்டு அவ எல்லாரும் சொல்றா, ஒரு ராஜா இருந்தா எத்தனையோ பேருக்கு வந்து அதோடைய பலன் கிடைக்கும். ஏன்னா ராஜா வந்து எல்லாரையும் பாத்துக்கிறவர், பாதுகாப்பு கொடுக்கிறவர், அதனால நீங்க இருக்கணும், நான் ஒத்தம் போறதுனால ஒண்ணும் பெரிய இழப்பு நடக்க போறது இல்லைன்னு ஆஹ் அங்க இருக்க அந்த ஊர்ல இருக்கிற சாதுக்கள்ல இருந்து ஆரம்பிச்சு குடிமக்கள்ல இருந்து எல்லாருமே வந்து முன்னுக்கு வந்துடுறாளாம்.
இந்த மாதிரி நான் எங்களை அந்த சிங்கம் எடுத்துக்கிட்டோம், நீங்க உங்களை வந்து நீங்க கொடுக்க வேண்டான்னு. அப்ப அவர் சொல்றாரா, நான் என்ன பெரிய பிரதாபமுள்ள ஒரு ராஜான்னு நீங்க இப்படி கொண்டாடிக்கிறீங்களே, ஒரு பசுமாடை ரட்சிக்க என்ன மாதிரி பத்து ராஜாக்கள் உடைய உயிர் போனா கூட அந்த கோரட்சைக்கு அது சமமாகாது. அந்த அந்த ஒரு விசேஷத்துக்கு அந்த ஒரு முக்கியத்துவம் கோதர்மத்துல இருக்கு அப்படின்னு ரா திலீபர் வந்து அப்போ கோமாதாவுடைய மகிமையெல்லாம் அப்படி பெருமையா பேசவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த சிங்கம் வந்து உடனே அதுக்கு வந்து சாப விமோச்சனம் ஆயிடுது. அது ஆக்சுவலா அவர் வந்து வந்திருக்கிறதே இவரை டெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இல்ல சிவன் வரார், அவர் தான் வந்து இந்த திலீப மகாராஜாவை டெஸ்ட் பண்றதுக்காக அந்த சிங்க ரூபத்துல வர்றார். வந்து இது முடிஞ்சவன் அவர் பாக்குறார் இவருடைய கோதர்மம் எவ்வளவு தூரத்துக்கு டீப்பா இருக்குன்னு டெஸ்ட் பண்றதுக்காக அவர் வர்றார். வந்தோடனே அவர் வந்து இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு கன்வின்ஸ் ஆயிடுறார். வந்துட்டு அவர் சொல்ற இந்த மாதிரி இன்னிலேருந்து ஆஹ் உனக்கு இத்தனை நாள் இருந்த ஒரு சாபம் அது உனக்கு இனி இருக்காது அப்படின்னு அவர் சொல்லவும், அதாவது திலீப சக்கரவர்த்தி குழந்தைகள் இல்லை, அவர் வந்து அது ஒரு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படின்ன உடனே அது வந்து இன்னிலேருந்து உனக்கு இல்ல, உனக்கு ஒரு சத்புத்திரன் பிறப்பான்னு அவர் வந்து சாப விமோசனம் கொடுத்து அவர் பிளஸ் பண்ணிட்டு போறோம். அந்த கோபூஜையுடைய கோதர்மத்துடைய பலனாலையும் இந்த சிவனுடைய ஒரு ஆசீர்வாதத்தினாலையும் சாதுக்களுடைய ஒரு சந்தோஷத்தினாலையும் அவருக்கு பிறந்த குழந்தை தான் ரகு. சோ இந்த ரகு வந்து ரொம்ப ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ராஜா. அதாவது அவருக்கு ராஜான்னா கூட அந்த காலத்துல ராஜானா ராஜ ரிஷிகள் தான் அவ எல்லாருமே. அந்த ஒரு ரிஷிக்கு குறைஞ்சவா இல்ல, அவளோட தர்மத்திலயும் அவளுடைய தபசுலயும் அவளோட வாழ்க்கை முறையிலையும் எல்லாத்துலயும் அப்படி இருந்தார் ரகு மகாராஜா. அது மட்டும் இல்லாம அதீதமான ஒரு அலௌகிகமான சில சக்திகள்லாம் அவர்கிட்ட வந்து இருந்தது. அது ஏன் அப்படின்னா அவருடைய அந்த பியூரிட்டியில அவருக்கு எல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் தானா தானா வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது யாருக்காவது நம் நிறைய வைபவங்கள் நிறைய ஐஸ்வர்யங்கள் இருக்குன்னா உடனே வந்து ஆஹ் யாருக்கு கவலை வந்துரும்னா இந்த ராட்சசர்களை கவலை வந்துரும். அதுல பிர முக்கியமா இருந்தவர் ராவணன் அப்படின்னா நீங்க பாத்துக்கோங்க. ராவணன் வந்து ரகுவ ரகுவுடைய காலத்திலேருந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கான். அவனுக்கும் யுக யுகமா வாழறதுக்கு உண்டான ஒரு ஒரு வரம் இருக்கு. ஆல்மோஸ்ட் அவனுக்கு எத்தனையோ கோடி வருஷத்துக்கு அப்புறம் தான் அவன் ரா அவன் வாழ்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் ராமரையே வந்து அவன் பாக்குறான். அப் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கடைசி கொஞ்ச நாள்லதான் அவன் சீத்தை எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி நடக்கிறதுன்னு ஆல்ரெடி அவனுக்கு அவ்வளோ வயசு, அவ்வளோ ஒரு மூத்தவன் அவன். அவன் ராமரை விட காட்டில எத்தனையோ யுகங்கள் வந்து பெரியவன் அவன். அப் அப்படி இருக்கும்போது ராவணன் என்ன பண்றான், இந்த ரகுவை வந்து நம்ம வதம் பண்ணிடணும், அது எப்படி நம்மளை காட்டிலும் சக்தி வாய்ந்த ஒருத்தர் இருக்க முடியும் அப்படின்னுட்டு அவன் என்ன பண்றான், புறப்பட்டு அயோத்தியாவுக்கு வரான். அயோத்தியாவுக்கு வரும்போது நேரா சரயு நதிக்கரைக்கு வரான். அங்க வந்தான்னா ரகு உக்காந்துட்டு, மகாராஜா ரகு உக்காந்துட்டு அவருடைய மத்தியான சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கார் பண்ணிட்டு இருக்கார். இவன் வந்து பின்னாடி வந்து நிக்கிறான். ஏன்னா ராவணனும் வந்து ஒரு பிராமணன் தான், அவனுக்கும் இந்த விதி விதானங்கள்லாம் தெரியும், த தர்ம தர்மம்னா என்னங்கிறது தெரியும். ஆனா அதை ஒழுங்கா அனுஷ்டான அனுஷ்டானம் தான் அவன் பண்றது இல்லையே தவிர என்னெல்லாம் விஷயங்கள்லாம் தெரியும். நான் சரி ஒருத்தர் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்காரு, இவர் வந்து மாத்தியானிகம் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம டிஸ்டர்ப் பண்ணப்படாதுன்னு அவன் பின்னாடி நின்னுட்டு இருக்கான். நின்னுட்டு பாக்குறான், இவர் முடிஞ்ச உடனே இவரை நம்ம யுத்தத்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு. அப்போ இவர் என்ன பண்றார், அந்த சந்தியாவந்தனத்தை சாரி மத்தியானிகத்தை முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு உத் ஆச்சமன கப்புலேருந்து ஒரு உத்ரணி தீர்த்தத்தை ஜலத்தை எடுத்து அவர் தெற்கு நோக்கி தெற்கு திசை நோக்கி இப்படி அது வீசுறார். அது வீசுனதை இந்த ராவணன் பாக்குறான். நமக்கு தெரியுமே இந்த சந்தியா இது மாத்தியானிக விதிகள்லாம் எப்படி வந்து காயத்ரி ஜபம் பண்ணணுங்கிறது நமக்கு தெரியுமே. இதுல வந்து இந்த மாத்தியானிக முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சவுத் சைடுல தட்சிண சைடுல இந்த மாதிரி தண்ணியை தெளிக்கணும் இப்படி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இது என்ன புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறானே அப்படின்னுட்டு அவன் வந்ததெல்லாம் மறந்து போயிட்டான். உடனே இந்த இந்த சர்ச்சையில இறங்கிடுறான் ராவணன். ராவணன் வந்து கூப்பிட்டு கேட்கறான், நீங்க ஏன் வந்து தட்சிண திசையில போட்டேல் அப்படின்ன உடனே அவர் சொல்ற ரகுதி ரகு சக்கரவர்த்தி சொல்ற இந்த மாதிரி ஒண்ணும் இல்ல, தட்சிண தேசத்துல ஒரு ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், ஒரு பிராமணர், அவர் யஜ்யம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய யஜ்யங்களுக்கெல்லாம் வந்து மூலதனமே வந்து அந்த பசுமாடுதான். அதோடைய பால், அதோடைய வரட்டி, அதுக்கப்புறம் ஆஹ் நெய், இதெல்லாம் பசுமாட்டுல என்ன வருது. அதுதான் அவர் அவருடைய அந்த ஹோம கோ அந்த பசுமாடை வந்து ஒரு சிங்கமும் வந்து அடிச்சு சாப்பிடறதுக்காக வந்துட்டு இருக்கா, அதை விரட்டுறதுக்கு தான் நான் இங்க இருந்து தெளிச்சேன் அப்படின்னோடனே இவனுக்கு ஆச்சரியம். இங்க உட்காந்துட்டு இருக்கிறவருக்கு அங்க நடக்கிறது எப்படி தெரிஞ்சது அப்படின்னு ராவணன் கேக்குறான். அவர் சொல்றாரு, எனக்கு அப்படிதான்ப்பா, எனக்கு வந்து என்னுடைய ராஜ்யத்துக்குள்ள எது என்ன நடந்தாலும் என் கண்ணு முன்னாடி அது வந்து டிவியில பாக்குறாப்புல எனக்கு தெரியும். அது மாத்திரமா இல்ல, என்னெல்லாம் நடக்கிறதுன்னு என் காதுலயும் வந்து ஒரு இது சொல்லிண்டே இருக்கும், அதனால எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா அததான் நான் காப்பாத்தினேன் இப்போ அப்படின்னு, இந்த தண்ணி தான் வந்து ஒரு பானமா அதை வந்து விரட்டி விட்டுருக்கு அப்படின்னோடனே இவனுக்கு ஆச்சரியம். இருந்தாலும் வந்து இதை செக் பண்ணி பார்த்துவிடுவோன்னுட்டு அவன் அந்த தட்சிண தேசத்துக்கு போறான். போனா அதே மாதிரி அந்த யக்ஞ பிராமணர் வந்து உக்காந்துட்டு அவர் வந்து மகாராஜா ரகு கி ஜெய், மகாராஜா ரகு கி ஜெய், மகாராஜா ரகு நிறைய நாள் இருக்கணும், ஆயுஷ்மானா இருக்கணும் அப்படின்னு, அவருக்கு யசஸ்வியா இருக்கணும் அப்படின்னு அவருக்கு ஆசீர்வாதம் ஸ்துதியுமா பண்ணிட்டு இருக்கார். அதை பார்த்தோன்னா அவனுக்கு புரிஞ்சு போயிடுது, ஆமா அவ சொல்றது கரெக்டு தான், அடாடா இப்ப இவன் இன்னும் டேஞ்சரான ஆளு போல இருக்கே, இன்னும் இவ்வளவு சக்தி இருக்கே இவனுக்கு, அப்ப இவனை விட்டே வைக்கப்படாது அப்படின்னுட்டு நேர திருப்பி ரகு கிட்டே வரான்.
வந்த உடனே ராவணன் வந்து ரகு ராஜாவிட்ட சொல்றான், இந்த மாதிரி ஆமாமா நீங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு ராஜாவை பார்த்ததுன்னா. அப்ப ரகு கேக்குறாரா, சரி அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நீ எதுக்காக வந்தா அதை சொல்லு அப்படின்னு உடனே, பிராமணன் வேற எதுக்காக வர போறேன், பிராமண வேஷம் போட்டுன்னு வந்திருக்கான் யாரு, ராவணன். நான் எதுக்காக வந்திருக்க போறேன், உங்கள்கிட்ட யாச்சகம் கேட்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு உடனே, அதுக்கு என்ன உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன் அப்படின்னு உடனே, என்னோட நீங்க யுத்தம் பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்றான், ராவணன் சொல்றான். சொன்ன உடனே இவர் சொல்ற, இந்த ரகு வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறார். ராவணன் இவ எதுக்கு சிரிக்கிறான் அப்படின்னா, அவர் சொல்றார் வந்து பிராமணர்களோடையும் அப்புறம் பசுமாடோடையும் நான் வந்து யுத்தம் பண்றது கிடையாது, அவளை வந்து ரட்ச பண்றதுதான் என்னுடைய தர்மம். அதுக்கப்புறம் பிராமணன்னா அன்னத்தை அன்னத்தை தானம் கேட்பாளே தவிர யுத்தத்தை யாரும் தானம் கேட்க மாட்டா. நீ வந்து பிராமண வேஷம் போட்டுன்னு வந்திருக்க, நீ யாரும் எனக்கு தெரியும், நீயே சொல்றியா அப்படின்ன உடனே, உன்ன உன்னை பத்தி நீ சொல்றியான்னு கேட்ட உடனே இந்த ராவணன் தான் இருக்கானே, அவனுக்கு தம் பெருமையை பேசுறதுன்னா அவ்வளவு பிடிக்குமே. நம்ம சீரியல்லாம் கூட பார்ப்போம், லங்கா விஜய், திரிலோக விஜய், ஆஹ் ரா ராவண் மேஹும் அப்படிலாம் சொல்லல, அது மாதிரி அவன் சொல்ல ஆரம்பிச்சுட்டான். சொன்னா அப்படியா அப்படின்ன உடனே, அதனால நீ என்னோட யுத்தம் பண்ணணும் அப்படின்ன உடனே, சரி யுத்தம் பண்றது இருக்கட்டும், நீ இங்க வா, நான் உனக்கு ஒரு விஷயத்த காட்டுறேன், நீ லங்காவை பத்தி தானே பெருமையா பேசிட்டு இருக்க, இதுதானே உன் லங்கா அப்படின்னுட்டு ரகு என்ன பண்ற, அந்த சரயு நதிக்கரை மண்ணிலேயே ஒரு பிளான் மாதிரி கையால வரையற. நம்ம வந்து இப்போ ஒரு பிளான் போட்டு வீடு கட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு சின்னதா ஒண்ணு ஒரு டிசைன் வந்து வரையறார். வரைஞ்சிட்டு ராவணனை கூப்பிட்டு காமிக்கிறார், இதுதானப்பா உன் லங்கா, இதுதான் உன் லங்கான்னு வச்சுக்கோ, இந்த இடத்துல வந்து உன்னுடைய அந்தப்புறம் இருக்கு, இந்த இடத்துல நீ குதிரையெல்லாம் வைக்கிற அந்த ஏரியா இருக்கு, இந்த இடத்துல படைத்தலைவிகள் த தளபதிகள்லாம் தங்குற விடுதி இருக்கு, இந்த பக்கம் கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, இது உன்னுடைய கார்டன், இப்படிதானே இருக்கு உன்னோட லங்கா அப்படின்ன உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். இவர் வந்து திரிகூடமலையை தாண்டினது கூட இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இவர் அங்க தாண்டி எங்கேயோ இருக்கிற நம்ம லங்காவை அப்படியே கிளியர் கட்டா சொல்றாரு இவர் அப்படின்னு பாக்குறான். பார்த்த உடனே அது கூட பார்த்துட்டே இருக்கிறதுக்குள்ள அவர் என்ன பண்றான், தன் கையால அந்த தண்ணி கொஞ்சம் சரயு தண்ணி வர்றது முன்னாடி அதை எடுத்து அதை அப்படியே கையால அழிக்கிறார். அழிச்சிட்டு இப்ப போய் பாரு உன் லங்கால இதெல்லாம் இருக்கான்னு அப்படின்னு எனக்கு இன்னும் ஆச்சரியமா போயிடுது. உடனே அங்கேருந்து புறப்பட்டு லங்கைக்கு போறான். போனோன்னு அங்க என்ன ஆச்சு, ரகுவுடைய பிரதாபங்கள்லாம் என்ன நாளைக்கு நம்ம பார்ப்போமா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.